நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நாற்பது வயசு நெருங்கும்போது அல்லாஹுடைய நாட்டத்தால் நபி அவங்க தனிமையை விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் மக்காலிருந்து ரெண்டு மைல் தொலைவில் இருக்கக்கூடிய நூறு மலையில் இருக்க ஹிரா அப்படிங்கிற குகைக்கு தண்ணீரையும் மாவையும் எடுத்துகிட்டு போய் வணக்க வழிபாடில் ஈடுபடுவாங்க. இன்னும் மக்கள் எல்லாரும் ஏன் பலவீனமான கற்பனைகளை எல்லாம் ஏற்றுக்கிட்டு இன்னும் பல விதமான சிலைகளை வச்சு வணங்கிட்டு இருக்காங்க, இந்த உலகத்தை யார் படைச்சது, இது யாரால வந்து இந்த உலகம் வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பல சிந்தனைகளோட தனிமையிலேயே இந்த ஹிரா குகையில் இருப்பாங்களாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நாற்பது வயசு நிறைவாகும்போது அவங்களுக்கு வஹி வரத்துக்கான அறிகுறிகள் எல்லாம் தெரிய ஆரம்பிக்குது. அதில் முதலாவது என்னென்னா, மக்காவில் இருந்த ஒரு கல் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்க்கும்போதெல்லாம் சலாம் சொல்லிட்டே இருக்குமா. இரண்டாவது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு உண்மையான கனவுகள்லாம் வர ஆரம்பிக்குது. அது எல்லாமே வந்து உண்மையாக நடக்கக்கூடியதாக இருந்திருக்கு. இதே மாதிரி வந்து ஆறு மாதங்கள் வந்து கடந்து போகுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிரா குகைக்கு போக ஆரம்பித்து மூணாவது வருஷம் ரமலான் மாதத்தில் அல்லாஹ் தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நபித்துவம் கொடுத்து சிறப்பிக்கிற விதமாக திருக்குர்ஆனுடைய வசனங்களை வானவர்களுடைய தலைவரான ஜிப்ரைல் அலைஹி வஸல்லம் அவங்க மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இறக்கி வைக்கிறான்.